அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது செந்தமிழ் வணக்கம். ஸ்ரீரங்கம் கோயில் பிறந்த கதை. பிரம்மா சத்தியலோகத்தில் ரங்கநாத பெருமாளை வழிபட்டு வந்தார். அப்போது பூலோகத்தை ஆண்ட சூரியகுல மன்னனான இக்ஷவாகு பிரம்மாவை நோக்கி தவம் இருந்தான். மன்னனின் தவ கலன் தவக்கனல் சத்தியலோகத்தை சென்றடைந்தது. நேரில் தோன்றிய பிரம்மா வேண்டும் வரம் தருவதாக அருள் புரிந்தார். பிரம்மதேவா, உன் உம்மால் நாள்தோறும் பூஜிக்கப்படும் பெரிய பெருமாள் சிலையை எனக்கு தர வேண்டும் என்று வேண்டினான். பிரம்மாவும் பள்ளி கொண்ட நிலையில் இருந்த அந்த பெருமாளை அவனிடம் கொடுத்தார். இக்ஷவாகுவின் வம்சா வழியில் வந்தவரே ராமபிரான். அவரது காலத்தில் விபீஷணர் ராமபிரானின் பட்டாபிஷேக நிகழ்ச்சியில் சூரிய வம்சத்து குலதெய்வமான ரங்கநாத பெருமாளை பரிசாக பெற்றார். பிராண வாக்ருதி என்னும் விமானத்தில் பெருமாளை தாங்கிக் கொண்டு ஆகாய மார்க்கமாக பறந்து வந்தார். காவிரி நதிக்கரையில் கோயில் கொள்ள விரும்பிய பெருமாள் அவருக்கு உடல் சோர்வை ஏற்படுத்தினார். அரங்கம் என்னும் அம்மேட்டு பகுதியில் பெருமாளை வைத்துவிட்டு நீராடிய விபீஷணன் மீண்டும் அவ்விக்கிரகத்தை அவ்விடத்திலிருந்து எடுக்க முடியவில்லை. தகவல் அறிந்த சோழ மன்னன் தர்மவர்மன் அங்கு ஒரு கோயில் கட்டி வழிபட்டான். காலப்போக்கில் அக்கோயில் சிதிலமடைந்து காவிரி ஆற்றில் புதைந்தது. தர்மவர்மனின் மரபில் வந்த கிள்ளி வளவன் என்னும் மன்னன் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றான். அங்கே ஒரு மர நிழலில் இளைப்பாறினான். அம்மரத்தில் வசித்த கிளி மன்னனிடம், மன்னா, பாற்கடல் வாசனான மகாவிஷ்ணு இங்கே ரங்கநாதராக பள்ளி கொண்டிருக்கிறார். ஸ்ரீரங்கம் எனும் இத்தர இத்திருத்தலம் இது என்று அரங்கநாதரின் வரலாற்றை எடுத்துச் சொன்னது. அப்போது பெருமாளே தன் இருப்பிடத்தை கிள்ளிவளவனுக்கு காட்டி அருளினார். கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.